நான் இப்ப எங்கு போனாலும் உன்னை தினம் தேடும் தலைவன் அப்படிங்கிற பாடலை பாடுறதும், அதே போல என்னாசை மச்சான்ல ஆடியிலே செய்தி சொல்லி பாடலை பாடி என் கண்களில் நீர் வரவழைக்கிறதும் இப்ப வந்து தொடர் நிகழ்ச்சியா இருக்கு. நான் அந்த பாடலை கேட்கும் போது என்னுடைய கல்லூரி பருவத்துக்கு போயிருவேன். உன்னை தினம் தேடும் தலைவன் அப்படின்ற பாடல் நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்த போது அப்போ கேப்டனுடைய திரைப்படத்தை என்னுடைய தகப்பனார் வேலை செய்த மூங்கில் துறைப்பட்டுல அந்த கிராம பின்னணியில அந்த கிராம மக்களோடு உட்கார்ந்து அந்த தியேட்டர்ல நான் பார்த்த அந்த நொடிய கேப்டனுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேனா நான் மாறிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ திரைப்படங்கள் தலைவர் பார்த்திருக்கேன். ஆரம்ப காலத்திலிருந்து தூரத்து இடிமுழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை, வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோவில் கிழக்காலே என்று தலைவர் படத்தை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போலாம். ஆனால் என் மனதை மிகவும் கவர்ந்த ஒரு படமாக உழவன் மகன் எங்கள் அன்பு சகோதரர் அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவருடைய முதல் தயாரிப்புல ஐவி சினி கிரியேஷன்ஸ்ல அந்த திரைப்படம் உருவாகி தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அப்போ நான் ஹாஸ்டல்ல இருந்து பொங்கல் விழாவுக்காக வீட்டுக்கு வந்திருந்த என்னுடைய ஃபேமிலியோட போய் அந்த படத்தை நான் பார்த்தேன். இப்ப நீங்க பாடும் ஒவ்வொரு துளி நேரமும் என்னுடைய நினைவுகள் வந்து கேப்டனை ஒரு ஒரு பிரேம்ல நான் எப்படி அவரை ரசிச்சேன், எப்படி அவரை ஆராதனை செய்தேன், அப்படி அவரை வந்து நான் கொண்டாடினேன் என்பது என் மனசுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். அந்த வகையில கடவுள் கேப்டனையே எனக்கு கணவராக கொடுப்பார் என்று எனக்கு அப்ப தெரியாது. ஒரு சாதாரண ஒரு கல்லூரி மாணவியாக எல்லாரும் மாதிரி ஒரு ஃபேன் போலதான் அவருடைய விசிறியாக தான் அந்த படத்தை பார்த்தேன். ஆனா கடவுளுடைய கிருபை, அந்த நான் யாரை திரையில் கண்டு ரசித்தேனோ அவரையே எனக்கு கணவராக கொடுத்து அந்த மிகப்பெரிய பாக்கியத்தை கடவுள் கொடுத்த அந்த நாட்களை என் வாழ்நாள் என் இறுதி மூச்சு இருக்கும் வரை என் ரத்தத்திலும் என்னுடைய ஒவ்வொரு அணுவிலும் கலந்த ஒரு விஷயமா அதை நான் பார்க்கிறேன்.